என் பேர் தமிழழகன். இது வந்து அனாபுத்தூர் ஏரியா. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குப்பை சேர்ந்து ஒரு நாள் தான் கார்பரேஷன் வந்தது. அன்றைக்கி வந்து அவ்வளோ அழல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சொந்த வசிக்கிறவங்க கூட யாரும் வந்து முன் வரல. ஆனால் இந்த TNTJ அமைப்பு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எங்கள் ஏரியாவை க்ளீன் பண்ணிட்டாங்க. சாப்பாடு தண்ணி நிறைய அமைப்பு கொடுத்தாங்க. ஆனால் இந்த வேலையை வந்து TNTJ தான் செஞ்சிருக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம் உண்மையாக.
முதல் தெருவில் இருக்கோம், அனகாபுத்தூர் இந்த பஸ் ஸ்டாப் எதிர்க்கு பக்கத்துல இருக்கிறோம். இங்க வந்து வெள்ளம் வந்ததுனால பெரிய எல்லா பொருளும் சேதம் அடைஞ்சிருச்சு. அதுல ஒரே சேர்ந்து சகதியமா இருக்கிறதுனால எங்க வீட்டுக்குள்ள வைக்க முடியாதனால இங்க வந்து குப்பை தொட்டி இருக்கு, இங்க வந்து போட்டோம். அதை வந்து இது வரைக்கும் யாரும் வந்து இது பண்ணல. பஞ்சாயத்து போர்டுல இருந்தா வந்து எடுப்பாங்க. அவங்க இது வரைக்கும் வரவே இல்லை. நாங்களும் எங்களாலே பொறுக்க முடியல. நாங்களே வந்து அதை எடுத்து இது பண்ண முடியல. அவ்வளவு ஸ்மெல்லு. குழந்தைங்க பக்கத்துல எல்லாம் குழந்தைங்க இருக்கு. இதனால எவ்வளவு நோய் வரும்னு தெரியாது. இந்த சைடா நாங்க இங்க இருக்கிறோம், அங்க இருக்கிறோம், இங்க இருந்து ஸ்மெல்லு தாங்கல. நாங்களே எவ்வளவு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா நாங்க சரி அங்க போய் சொல்லலாம் பார்த்தா நாங்க எவ்வளவு இது பண்றோம், யாரும் சொல்லி பார்த்தாச்சு, சிலவங்க சொல்லி பார்த்தாச்சு, ஆனா யாரும் வரல. அதனால இந்த TNTJ என்ற அமைப்புல இருந்து வந்து எங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க தான் இந்த குப்பையெல்லாம் அப்புறப்படுத்துறாங்க எல்லாமே.